திருவடிகள் பற்றி பற்றி. அருள் நிறையவர் பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் பற்றி பற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய வீர மாபுரம் மேவிய பெமான் இவன் நன்றே. முச்சலாமை இள நாகமோடேனை முளைக்கும் பவை பூண்டும் வற்றலோடு கலடாவலி தேர்ந்தனது உள்ளம் கவர்கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கடல் கையால் தொழுதேத்த பெற்ற மூந்த வீர மாபுரம் மேவிய பெமான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் உன் சடை மேல் ஓர் நிலாவின் மதிச்சூடி ஏர் பரந்த இன வெல்வளை சோர என் உள்ளம் கவர்கள்வன் ஊர் பரந்த உலகில் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த வீர மாபுரம் மேவிய பெமான் இவனன்று. விண் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலை ஓட்டில் உள் மகிழ்ந்து பலி தேறியே வந்தெனது உள்ளம் கவர் கள்வன் மண் மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த வீர மாபுரம் மேவிய பெமான் இவன் நன்று. ஒருமை வெண்மை உடாயன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர்கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற வீர மாபுரம் நேரிய விமானிவனன்று. மறை கலந்த ஒளி பாடலோடாடலர் ஆகி மழு ஏந்தி இறை கலந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர்கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த வீர மாபுரம் மேவிய பெமான் இவன் நன்று. சடைமுயங்கு புனலன் அனலன் எரிவீசி சதுர்வெய்த உடைமுயங்கும் மரவோடுழி தந்தெனது உள்ளம் கவர்கள்வன் கடல் முயங்கு கடி சூழ்குளிர் காணலம் புன்னம் சிறகு அன்னம் பெடைமுயங்கு வீர மாபுரம் மேவிய பெமான் இவன் நன்று.
வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அராயன் வழி செற்றனது உள்ளம் கவர்கள்வன். துயரிலங்கும் பல ஊழிகள் தோன்றும் துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லாம் பெயரிலங்கு வீர மாபுரம் மேவிய பெமான் இவன் நன்றே. தாழ் நுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரை யானும் நீ நுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர்கள்வன். வாழ் நுதல் செய்மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய்விர மாபுரம் மேவிய பெமான் இவன் அன்று. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லாம் ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனது உள்ளம் கவர்கள்வன். மத்த யானை மருக உரி ஒத்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் விர மாபுரம் மேவிய பெமான் இவன் நன்று. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய விர மாபுரம் மேவிய பெமான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துடர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சி.